எங்க அம்மால தள்ளிட்டாடா, தலை வச்சாடா,
கொஞ்ச நேரத்துல தாலி அத்தம் பாரு, தாலி அத்தம் ஏத்துற மேல.
எங்க அம்மால தள்ளிட்டாடா பாவி.
ஏய் ஏய் என்னடா பண்ற?
எவ்வளவு அருமையா வந்தாங்க, தள்ளி விட்டாடா.
ஏய் என்னடா மடிப்பெல்லாம் வேற கழிச்சு விடுற, என்னடா காலை போட்டு? ஏய் என்னடா அடே எங்க பண்றா குட்டி? ஏய் வேணாம்.
வீடு ஊத்து உங்க அப்பா என்ன ஊத்து?
ஏய் எங்கால சொல்லிடுடா.
நான் இதே போல்தாம்மா, தண்ணி குடி போனா கூட நான் பள்ளத்தான் எடுத்து போவேன்.
ஆ ஆ ஆ
அந்த கோயண்ட பித்தளை சாமான் இருக்கான், அது எடுத்து ஞாபகம்.
ஐயோ நான் கூட எப்படி தெரியுமா, நீ எங்க ஆளை தான் இங்க போடுவேன். நான் எந்திரி போறோம். என்னடி ஒரு ஆளுக்கு எப்படி வந்த இது வர்றா மீன் விற்கிறவளா டாய் அது கட்டியும் சனி முடிச்சவன தொடப்ப கட்ட.
மதுரை மீனாட்சி மாரி வந்துக்கிறேன்.
ஏ கூட்டுறா. ஏ என்ன குடுக்கற?
குச்சி ஏத்துக்க.
உம்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தர் சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல. வந்து அர்த்தர் ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், நான் இங்க தரமாட்டேன்.
யாரு?
எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். எதுக்கு குத்துட்டு குடிக்க வந்தாது எங்கோ
யா ஐயோ இதெல்லாம் ஒரு குழப்பம் நான் கேக்குறேன்.
மோ நாட்டை வாய வைக்கிறோம். நான் 6 குவார்டர், நான் 3, எங்க அப்பா 3.
வாழ வைக்காதப்பா. இதுல என்ன வாழ வைக்கிறது?
ஆமா, 120 ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஒரு குவார்டர் 20 ரூபா, 120 ரூபா கட்டுறோம் தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் அங்க கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு. வீட்டுக்காரன் குடிச்சானா ஏன்டா குடிச்சாரு, எதுக்கா குடிச்சாரு, ஏமா சண்டை பாருங்க. அவன் என்ன சும்மா குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும், அவன் குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் மற்ற சண்டை சண்டை பாருங்க.
எங்க பாரு எனக்கு எழுப்பி விடுறான்.
ஆமா, ஐயோ மதுரை மீனாட்சி மாரியே தெரியே. ஆனா நீ போயிருந்தா எத்தனை பேர் உன்னை இட்டு போயிருப்பானோ?
ஏன்
தேர்ல உட்கார வச்சு
வேணாண்டா, ஏடா கூட மாடா பேசுனா உங்க மாடா அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதே செய்யணும். வேற லெவலில் நாங்கெல்லாம்.
ஏய் கடன் வாங்கினா ரிட்டர்ன் பண்ணிருந்தானே, எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலை? ஏய் உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? ஏ ரோதனை சனின புடவை கட்டி மடிப்பு எடுத்தா உனக்கு தெரியும், மடிப்பு மொத்தம் கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்றது? நாம அவங்ககிட்ட சொல்லுவோம். நான் நீ சொல்லிடுற பப்ளிக்கா, நான் யாருன்னு சொல்லுவேன்?
ஏண்டா அது தெரிஞ்சா உனக்கு என்ன கலையுது?
என்ன காலேஜ் என் தம்பி கேட்டாலும் தெரியும்.
தொடப்பு கட்ட சனி சொல்லு.
அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் சொன்னா எடுக்க மாட்டான். யார் வந்தாலும் தம்முன்னு, நீ வந்தா மட்டும்தான் அவன் ஆக மாட்டான்.
யாரு
என் தம்பி அவன் தான் சொன்னாங்க.
கூப்பிட அவன
அவன் வரமாட்டான், படுத்து தூங்கினான். பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறான்.
வேண்ட வரும்போது நான் பார்க்கலையே.
நீ அவன் காட்ட மாட்டான், தூக்கி முத்தம் கொடுத்துருவாங்க.
கொடுப்பாங்களா?
ஆமா ஆமா, எல்லாருமா இருப்பாங்க.
அது என்ன சரி
நல்ல பையன்,
கேடுன்னு சொல்ற.
ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
சரி, கடை வாங்கணும்ல, அவன் எதுக்கு அடிக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிற?
ஆமா ஆமா, ஒரு கரெக்டாக தான் நடக்கிறான், அப்படியே நடந்து போறமா. அவன் தான் வந்து இது பண்றான்.
என்ன நடக்கிறதுனா அந்த நடக்கிறது இல்ல.
பாஞ்சாலி பாடி நூதி தவண்ணோம் வேலி அடி பாடு, நாங்களும் பாடி துடிப்போம் தேவியே உன்னை நான் எழுப்போம். பாஞ்சாலி பாஞ்சாலி வெளியே வச்சாலே இப்ப மழை வர போறோம் பாய்ங்களே. அட தம்பி பீமசனா தாண்டி ஓடி நீ வருவாயோ வருவாயோ தேவியை தூக்குவாயோ. பாவம், எங்க அம்மாவுக்கு என்ன சொல்வது ஏது சொல்வது தெரியும்.
வேணாம் வேணாம், நம்ம என்ன சொல்லுவாங்களா கதையில, செடியில எடுத்துங்கிறது தேள் எடுத்துன்னு வந்து என்னத்துக்கு
மடியில வச்சுக்கினா தொக்குன்னு கொத்தும்.
ஒரு கடனை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
மோ மோ மோ, நான் பாத்துறேன் திடீர்ல நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா?
போறது இல்லையா?
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலை பாய்க்கல, என்னடா பண்றது?
அட கடவுளே,
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா
பின்ன அவன் பணம் எப்படிதான் ரிட்டர்ன் போறது?
அவ்வளவுதான். எப்போ வருதோ அப்பதான்.
ஏய் அப்படிலாம் பேசாதடா. அவன்கிட்ட வாங்கும்போது எத்தனை நாள் போய் கேட்டிருப்ப?
மோ, என் வீட்டான 100 பேர் வராமா, 100 பேர் வரான் என் வீட்டானு.
100 பேரா?
ஆமா, என் தெருவே என்னை பார்த்து அதிர்து. அந்த 100 பேர் யார் தெரியுமா?
யாரு யாரு அவங்கள?
எல்லாம் எனக்கு கடன் கொடுத்துவேன்.
ஆ
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல இதுமே ஒருத்த ஊசி போட்டுட்டு வந்து விட்டுட்டான், ஒருத்த ஆப்பிள் வாங்கி வந்துட்டான், ஒருத்த திராட்சை வாங்கி வந்தான்.
ஆ
எனக்கு சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டு நான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுக்கிறான். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன். நான் வேற லெவல்டா டே, நாங்களாம் துரியோதன மாரி இப்படிதான், அப்படி கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
என்னம்மா
ஒரு முறையா பேசுறியா, முறையா பேசணும்.
அவனுக்கு முறை தேட்டா, அவனுக்கு முறை தேட்டா, ஒரு கடன் ஊத்துமா கேட்கற முறைக்குது தேட்டா, கேட்கற முறைக்குது.
எப்படி கேட்கணும்?
வந்தோடனே துட்டு கட்டுறே இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கம்பெனி விட்னா குடியா ஒரு முறை இல்லை கேட்கணும்.
என்ன முறைக்குது?
சார்
ஓ புரியல புரியல.
நீ துட்டு வாங்கிட்ட, நான் துட்டு கொடுத்தவன்.
ஆ ஆ
இப்ப நான் வந்து ஒண்ணு கேட்கறேன், இது போலதான் கேட்கணும் முறை. சார்
உம்மா தாலி இருப்ப சேரா, என்ன ஆம்பளை குறியீடு கூப்பிடுற? உம்மா தாலி இருப்படா பொறும்போக்கு.
மேடம் மேடம்
ஆ ஏ நீ ஒழுங்காவே சொல்லு.
சார் அந்த துட்டு கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார்.
ஆ எந்த துட்டுப்பா? கேட்கல. ஆ
அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குது சார். மற்றவங்க கேட்குறாங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு கேட்டா இந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா போறான்னு போறேன். அவர் வந்து கேஸ் போடுவேன் அப்படின்னா போடு. நீ ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ண, நானும் ஒரு 10,000 செலவு பண்றேன். அவன் அது பார்த்துக்கலாம்.
என்னத்துக்கு அந்த 10,000 செலவு பண்ற? அந்த 10,000 அவன் கடன் அடிச்சது.
அவன் அந்த 10,000 விட்டு போறது, அவன் விட மாட்டானா, நானே விடுறேன். நானே பேசுறேன், நான் இதோடு பேசுறேன். வந்து கேட்கறான்.
என்னங்க ஒரு கடன் வாங்கிட்டா கொடுத்தா என்னங்க? ஐயா ஐயா ஐயா,
மோ அவன் விட்டா நான் ஒரு முறை தான் போனான், இவன் விட்டா நான் 100 முறை வந்துக்கிறேன். யார் பெரிய ஆளு?
நீ பெரிய ஆளு, என்ன பேசுற?
என்ன பேசுறேன் பேசுறேன்.
யாருக்கு பயப்படாத? கடவுளுக்கு பயப்படுற.
போ, நான் சொல்லிட்டான் கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன்.
அதான்
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
திருவிழா பண்றாங்க. அது வெங்கடேஸ்வரன் வந்து 50 லட்ச ரூபா வந்து திருவிழா பண்ண சொல்லிட்டான்.
இல்ல?
கிடையாது, இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுவோம், கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஏன் கேட்காதீங்க?
ஆமா, ரெண்டு ஒண்ணு தான்.
அது வேற இது வேற. இப்ப நான் என்னன்றேன், கடவுள் வந்து பணம் கொடுக்கல.
ஆ இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும் கடவுளுக்காக.
yes yes of course, tell me
கடவுளுக்காக.
yes. நான் இல்லைன்னு சொல்லு, சொல்லுமா.
ஆமா என்னடா லிப்ஸ்டிக் போயிடுச்சு.
தரட்டா
கோவத்துல வாயில அடிச்சுக்கிறாங்காட்டி அப்படி லிப்ஸ்டிக் தானே தெரிய மாட்டேங்குது.
எப்பதான் வாயில் அடிக்கிறீங்க யாருக்குமே தெரியும். திடீர் திடீர்னு அடிச்சுக்க.
ஆமா ஏன் கேக்குற?
தம்பி தம்முன்னு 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 தம்பி தம்மு. ஆ அமைதி அமைதி, நான் பார்த்துக்கிறேன் தம்முன்னு.
அதனால அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அது பிரார்த்தனை நிறைவேற்றுனா கடவுளுக்காக அதெல்லாம் செய்வாங்க.
ஆ ஓ அதுக்கு நான் தாராளமா நான் என்ன நீ தான் எடுத்துக்கா சொன்னேன்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள் என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்?
யாருக்கு தெரியும்? நீ எடுத்துக்கா சொன்ன எடுத்தாங்கன்னா அந்த வழியா தான் போவான், தெரியாதாண்ணா?
நீ எப்படி பூடுவ? எடுத்துக்காட்ட வராண்டி பொறம்போக்கு பையன்.
நாடு அவுத்துங்களுக்கு கொஞ்சம் கட்டான்.
நான் வேற வேலை நகுது, நாடா கட்டுறதுக்கு தானே வந்துக்கிறேன் நானு.
நான்
ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
எனக்கு மீன் எல்லாம் புரியாது.
புரியலாம் கேளு.
ஒரு மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா?
நீலாம் கேட்கறதுக்கு தான் ஒரு மணி நேரம் ஆகும்.
அப்பனா
நான் ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ நான் இருக்கிறேன், என்னைய வச்சு ஒரு
சொல்லு. சரி. ஐயோ ஐயோ, இப்போதாம்மா மனசு ஜாலியா இருக்கு.
என்னது புறம்போக்கு, என்னை வச்சு ஒரு உதாரணம்டா.
வச்சுக்க சொன்னேன்.
அதான் நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல.
ஆமா,
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கல
வேட்டியா வேட்டியா, நான் தான் வாங்க வேட்டியா.
கடவுள் கொடுப்பாரு.
எந்த கடவுளும் வேண்டாம், அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது அது கொடுக்குது லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யாருப்பா? நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சினமே ரஞ்சினமே, ஏ
வெறி கொண்டு சனிய வெறி கொண்டு திரிகிறான் போல இருக்குது. போறோம் போ. பணம் வாங்கலடா அவங்கிட்ட. எவ்வளவுதான் வாங்கினேன்?
உண்மையில துட்டு வாங்கலப்பா, சத்தியமா சொல்றேன்.
வேற என்ன என்னடா பாத்துக்கிற சனிய?
அவன்கிட்ட நான் துட்டே வாங்கல.
வேற என்ன வாங்கினேன்?
என் பெரியம்மனு கல்யாணம் வச்சாங்க. என் பிரிவினா தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணுமா, 1 லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குதா?
அப்புறம்
ஏடிஎம்ல போனா ஒரு 2000 ரூபாய் தான் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் தான் நான் கடன் கொடுத்த கம்நாட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம். வாங்க புது கம்மன் தந்துட்ட, வாங்க வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடுவோம். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
நல்ல யோசனை.
நானும் 2000 ரூபாய் கட்டின வண்டி ஏற்று குத்து அமிச்சிட்டேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமிச்சா, அதுவும் போய் முழுவமாகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரையும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்டணும் இல்ல?
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், கட்டு கட்டுன்னு. மாசமானா கட்டு, மாசமா எப்படி கட்ட முடியும்? இது வரைக்கும் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகலை, நான் எப்படி கட்டுவேன்?
ஐயோ,
அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டேய், மாசமானா மாசம் ஆவறது இல்ல. மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒண்ணு ஒண்ணு ஆடா மேன்டில ஒன்னாந்தேதி கட்டுனா கட்டி போடா.
ஆ ஆ
எப்போ செயல கழிக்கிறா மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போனா உக்கார போய் ஓயால அனுப்புறான், மாசமா கட்டுறேன்.
ஆயாவியா?
ஆமா,
ஏ வாய முடு வாய முடு. மாசமான கட்டினா ஆயா 12 மாசம்.
ஒரு வருஷத்துக்கு 8 மாசம். ஒரு மாசம் கூட அவன் வாயை விட்டுமா மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நச்சா விட்டு 2 சால் ஓட்டுவேன் நான்.
தாள ஓட்டுவியா?
யாரு
யாரு கட்டா ஓட்டுவது? அது அங்க போய் வேற என்ன சொல்லு, யாருக்கிட்ட சொல்ற?
மாமா மாமா மா போடாத
ஏன்
சொல்றதுக்கு அடிமா பச்சா விட பரவாயில்ல.
ஏ வேணாம் வாடி.
என் தம்பிக்கு நான் சொல்லிக்கிறேன்.
ஏ என்னடா
மோ நான் சமாதானப்படுத்துறேன், நீ அடி எனக்கு உன் பார்த்தேன்.
யார் தான்
மோ அங்கெல்லாம் இல்லை மாமா, அவனை எங்க படு வச்சுக்கின்னு யாருக்கும் தெரியாது. ஆமா ஆமா, என்ன அங்கெல்லாம்
யாருன்னா பெரியவங்களை பார்த்தா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நான் பாக்குறேன்.
சொல்லுவாங்க.
என்ன?
நீ சத்தியமா அடி சொல்லி என் பொட்டாட்டி மேலே இருக்கிற நீ, அதுக்கு தான் அடி சொன்ன நான்.
ஐயோ
ஐயோ நீ கையாட்டு சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற நீ சூப்பர்.
மரியாதை கெட்டு நான் தலையே
ஐயோ தள்ள சொல்லி உன் கொய்தா மேலே இருக்கிற நீ, அத பாய்க்கல என்ன இது?
உனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது.
ஐயோ குடி சொல்லி என் மாமியார் மாதிரி இருக்கிற நீ.
மாமியா குனிவாடா.
ஐயோ சூப்பர். இப்பதான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்கிற. அந்த பிரம்ம தூங்கினா அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். ஓ my காட், ஐயோ சின்ன.
ஆமா, ஏச்சி வாய முடு வாய முடு. ஏ என்னடா?
அம்மா உன்னை கேட்ட தப்பா நான் வச்சேன்.
ஏன் என்ன
நீ ஜிம்முக்கு போறியா?
இல்லையே,
இல்லை அருணாள் மாரி இருக்கிறியாம்மா?
எப்படி சொல்ற?
கும்முனுக்கிறியா? நான் கூட ஜிம்முக்கு போறேம்மா, அண்ணாடிக்கு போறேம்மா. இது மட்டும் தான் வச்சு வர மாட்டேங்குது.
என்ன வரலன்ற?
அதே எப்படி நிற்கிறியா?
நான் எப்படி நிக்கிறேன்னு?
அது ஐயோ
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, உனக்கும் வரும்.
ஊசியா?
ஆமா.
ஊசினாலே அந்த இது பச்சு வந்தியா?
மாத்திரை வாங்கி தர போட்டுக்க, வேலை வேலை கரெக்டா இருக்கணும். புரியுதா?
ஊசினாலியா?
ஆமா
ஊசிட்டாங்க பாய்க்கிறேன்.
ஆமா டாவரு.
எப்படியா என்ன சாப்பிடணும்? நல்லா
நான் என்ன தப்பா சொல்லுவேன்?
என்ன தப்பா? டாப்பர் நான்னா, டாப்பர் நான்னா மீனிங்க
டாபர் நாட்டு ஒரு செல்லமான பேரு.
கிடையாது. என்ன மீனிங்கு?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன்டா.
யார் கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட், அது பேராஷூட்.
மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இதா அப்ப நீ தேவடியா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
இத்தாடு விட்டு இது மேலே எதுவும் பேசக்கூடாது. நான் வேறு 100 ரூபாய்க்கு அவர் சொல்லிட்டா இது கொண்டாரு.
யார் கேட்டது?
அவர் தான்.
ஏனாங்க? ஆமா, இங்க வாயேன், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சரி பாக்காதடா.
சொல்லுமா. நான் பார்க்குறேன், அது வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட். அவன் பார்க்குறான்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். ஏ
நானும் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். நான் இருக்குன்னா இல்லை, என் தம்பி இருக்க போறான்.
வேணாண்டா, நான் பார்க்கதான் பொம்பளை, உம்மளை பச்சை பொறுக்கி
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியா? பச்சாதான் பொறுப்பியா? ஓ my God.
உங்களை பாக்குறியா? அப்புறம் டப்பாங்க டப்பாங்க தான். அம்மா என்ன விஷயமா வந்திருக்க?
ஐயோ, அதை சொல்லத்தான் ஓடியாது. அதனால எனக்கு கம்ப்ளைண்ட் மாட்டிக்கணும்.
சரி சரி, எந்த ஆளு?
உங்க ஆள் வராரு, லவர் தளபதி ஆள வந்தான்.
ஐயோ உண்மையாவா?
ஆமா வந்துங்கிறான் அந்த ஆளு. என்ன தாலி இங்க தூக்குங்க?
ஐயோ இதுவா,
யார் போட்டுதா?
நகை எடுக்கலாம், நகை கடைக்கு போனேன்.
சேட்டு கடைக்காரன் போட்டானே, நல்ல வேலை. தோட்ட பக்கமாக ஓதிங்கன்னா தோட்டக்காரன் பார்த்துருப்பான்.
ஐயோ அந்த கதையா கேக்குறேன்.
பார்த்தானா? பார்த்தானா?
சமையல்கார் தான் முத பார்த்தாரு. சமையல்கார் பார்த்த உடனே அப்படிமா தோட்ட பக்கமா போனேன்.
தோட்டக்கார் பார்த்தாரு. அதுக்கப்புறம் வேற யார் பார்த்தா?
எல்லாம் பாக்கறலாம் இல்ல,
ஓ, நான் தான் கீழே போயிருந்தேன். சரி விடு.
எங்க இருக்காரு?
அப்ப அது வந்துக்கியா? அது வந்தான் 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 ஓடு. ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான், இவர் 49. ஆ வா விடு.
ஏய், தனிமையில் புலமை கொண்டிருக்கிறாயே.
ஆ கிடையாது. என் பொண்டாட்டி சேட்டு கடையில் வைக்க சொன்னான்.
சரி,
சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். ஒரு வாரம் போன வாரம் தங்கியிருந்தாங்க, அதனால தான் அம்மா கேட்கலான்னு வந்தேன்.
டேய், சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
ஓ, ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பார்க்குறேன்னா வேற என்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று கேட்டான்.
சரி.
அதற்கு சேட்டு கடைக்கார அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் உரைத்தான்.
ஓ ஓ ஓ ஓ, ஆட்டாட்டா, அதான் சேட்டுக்காரங்க அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா?
சாருமதி வேக வைக்க விட்டேன்.
அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா?
அருமையாக செய்வான். அவனை மாதிரி செய்ய முடியாது.
போடா போய். சரி கூப்பிடு, போய்க்கிறாங்க பாரு.
தாகம் அதிகரிக்கிறது என்று நீர்
எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்றான்பா.
ஏ போடா போடா, தொத்து நோய் நோய் கட்சியில் நோய் தான் வரப்போகுது.
டேய், டேய்.
வச்சா வச்சா என்ன பாடி வரும். சரி வரட்டா, போய் வரட்டா, சரி பார்த்துக்கலாம்.
புறப்படு, இங்க வேலை கிடையாது. டேய் நைனா, டேய் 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 குட்டி, டேய் டேய் நைனா, டேய் எதை என்ன என்ன பார்த்த?
தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏன் எதற்கு?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை.
சரி, ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த ஆரம்பிக்கும்.
என்ன மழையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ.
குன்று பாக்காதடா, குன்று பாக்குறான்.
என்னடா டேய் டேய், எதற்கு
என்னங்க எதற்குன்றீங்க?
எதற்காக அழுகிறாய்?
அப்படி தெளிவாக பேசுங்கள் அத்தான், தெளிவாக பேசுங்கள்.
தெளிவாக உரைக்க வேண்டும்.
தெளிவாக பேச வேண்டும் அக்கா. அக்கா
அவன் என் தொப்புல விரல விட்டு ஆட்டுறான்.
டேய், தொப்புல அவன் எதுக்கு வரல விடாது. என்ன
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்புப்பா.
ஏ
எங்க ஆயாவுக்கு வயிறு வலிச்சுச்சுன்னா என் விரலை பிடிச்சி தொப்புல வச்சுருவோம். வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன், அது என் தப்பு கிடையாது.
டேய், வாயாளவு என் அந்தரங்க காதல ஒண்ணு
ஏங்க தொப்புல எல்லாம் ஒண்ணுதாங்க. நான் எது போவாதுன்னு தெரியுமா? ஒண்ணு சொல்லலான்னு வரேன், ஞாபகம் வர மாட்டேங்குது. நம்ம எங்க போய்க்கிறோம்?
போருக்கு உண்மை
சண்டைக்கு போய்க்கிறோம். எதிரி படவா வந்திருப்பான், அவன் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
உண்மைதான்.
ஒவ்வொருத்தன் 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதே போல நம்மளும் 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும். அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் என்ன தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். நீ மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழு தூக்கின்னு புட்டி நிக்க மாட்டேன். இப்படி நிப்ப. அவன் ஒரே போடு அப்படி போயிட்டு இருப்பான். என் எனர்ஜி எப்போ போயிடுச்சுடா. அதுக்கு தான் சொல்றேன், உஷாரா இரு. சரிதா? நான் உன்னை நம்புறேன், அவளா நம்பல.
டேய், இருவரையும் நம்பினால்தான் குடும்பம்.
ஏ, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஏன்
கேள்வியா?
என்னன்னா, போருக்கு போனா வாள் எடுத்துட்டு போவீங்களா?
வாள் எடுத்து போவோம், இல்ல பீரிங்க எடுத்து போவோம்.
இப்படி சொன்னா மொட்டை மொட்டை புறப்படு.
பட்டா பார்த்து உஷாரு.
போ. டேய், ஏய்.